நிறுத்து, மைக்கு நிறுத்து, மைக்கு நிறுத்து, மைக்கு நிறுத்து, மைக்கு நிறுத்து.
வந்தாரய்யா எங்கள் குலசாமி.
தம்பி கொஞ்சம் இருப்பா. தம்பி, தம்பி நெல்சன் அவர்கள் மேடைக்கு முன்புறமாக வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார். நெல்சன் தம்பி, நெல்சன் எங்க இருந்தாலும் மேடைக்கு முன்புற சீக்கிரம் வாங்க.
தம்பி இங்க நிக்கிறவங்கள அப்படியே போனீங்கன்னா நல்லா இருக்கும். உள்ள அப்படியே இங்கே நிப்பாட்டிடும், நிப்பாட்டிடும். எல்லாத்தையும் அனுப்பி கணி நீங்கிட்டு வந்துருங்க. கணி இன்னொரு தம்பி, இன்னொரு மைக் கொடு, இன்னொரு மைக்கு, இன்னொரு மைக் உள்ள இங்க நின்றுவாங்க இல்ல. சரி, பத்திரிகையாளர் மேலே போயிருங்க. பத்திரிகையாளர்லாம் ஆமா, பத்திரிகையாளர்கள் மேடையில் ஏறிடலாம். மேடைக்கு போவாங்க. பத்திரிகையாளர் மேடைக்கு போயிருங்க. கனி கனி பத்திரிகையாளர் கூட்டு போங்க. போ. ஆமா, மேடைக்கு எதிர்புறமாக இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் தயவுசெய்து மேடை நோக்கி போயிடலாம்.
ஹலோ ஹலோ.
கூட்டம் தம்பி சேர்ல ஏறிக்கிற, சேர் ஏறிக்கிட்ட இறக்கல.
தலைவர் கீழே இருந்து முழக்கம் எழுப்ப இருக்கின்றார். பத்திரிகையாளர்கள் மேடைக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தலைவர் கீழே மக்களோடு இருந்து சங்பரிவார் கும்பலை கண்டித்து முழக்கம் எழுப்ப இருக்கின்றார்.
தம்பி மேலத்தை நிப்பாட்டு பாய், மேல நிப்பாட்டு. போதும் போதும், நிப்பாட்டு நிப்பாட்டு பாய், நிப்பாட்டு. போதும் போதும், உங்களுக்கு நன்றி. தம்பி மேலே இருக்கிற போய் இருக்கீங்க. பத்திரிகையாளர் தவிர மற்ற எல்லாம் கீழே இருங்க. பத்திரிகையாளர் தவிர மற்ற எல்லாருமே கீழே இறங்கிருங்க. தம்பி பத்திரிகையாளர் தவிர மேடையில இருக்கவங்க தயவு செய்து கீழே இறங்கிருங்க. தப்பாட்டம் போதும், அடிச்சது போதும். தலைவர் வந்துட்டாங்க. தயவு செய்து பத்திரிகையாளர் தவிர மற்ற யாரும் மேடை நிற்க வேண்டாம். மேடையில இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் தவிர மற்ற எல்லாரும் கீழே இறங்கிருங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தந்தை பெரியாருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தூண்டாதே, தூண்டாதே, மதுரையிலே தூண்டாதே, மத கலவரத்தை தூண்டாதே. எச்சரிக்கை, எச்சரிக்கை, சிறுத்தைகளின் எச்சரிக்கை, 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 சிறுத்தைகளின் எச்சரிக்கை. வருகுது பார், வருகுது பார், வருகுது பார், வருகுது பார், வருகுது பார், வருகுது பார், பெரியார் படை வருகுது பார், வருகுது பார், வருகுது பார், அம்பேத்கர் படை வருகுது பார், வருகுது பார், வருகுது பார்,
அன்பார்ந்த
எழுச்சி தமிழர் படை வருகுது பார்.
தலைவர் வரக்கூடிய வாகனத்திற்கு
எச்சரிக்கை, எச்சரிக்கை, சிறுத்தைகளின் எச்சரிக்கை. தூண்டாதே, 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 மத கலவரத்தை தூண்டாதே. RSS கும்பலே, BJP கும்பலே, தூண்டாதே, தூண்டாதே. திருப்பரங்குன்றம் மலை மீது, திருப்பரங்குன்றம் மலை மீது மத கலவரத்தை தூண்டாதே. எச்சரிக்கை, எச்சரிக்கை. RSS கும்பலுக்கு, பிஜேபி கும்பலுக்கு எச்சரிக்கை, எச்சரிக்கை. சிறுத்தைகளின் எச்சரிக்கை. வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். தம்பி தலைவருக்கு பாதையை விடுங்க, தயவு செய்து தலைவருக்கு பாதையை விடுங்க.
தலைவர் வரணும், பாதை விடுங்க.
பேரிகேட்டு பக்கத்தில் இருக்கிற தோழர்கள் தயவு செய்து பாதையை விடுங்க. எழுச்சி தமிழர் வாழ்க வாழ்க வாழ்கவே. எழுச்சி தமிழர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. எழுச்சி தமிழர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. எழுச்சி தமிழர் வாழ்கவே. எச்சரிக்கை, எச்சரிக்கை. சனாதன கும்பலுக்கு எச்சரிக்கை, எச்சரிக்கை. தூண்டாதே, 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 தூண்டாதே. மத கலவரத்தை தூண்டாதே. வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு காரல் கூட்டம். தம்பி கொஞ்சம் விலைக்குங்க நீங்க. ஆனா இங்க வாங்க, மேடைக்கு வேணாம். மேடை மேடை மேடைக்கு கீழே நானே கீழே இருந்து முழக்கம் போறோம்னா, கீழே இருந்து முழக்கம் போடுறோம். கீழே இருந்து முழக்கம். ஏ வெளியே விடியா, தலைவருக்கு வெளியே விடு. வெளியே தலைவரை விடுங்க, தலைவரை விடுங்க. மத்தால விலைக்கு வலை வலை போயா, அங்கிட்டு போயா. இங்கிட்டு தம்பி தலைவருக்கு வழி விடு தயவு செய்து.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக,
திருப்பரங்குன்றத்தில் அயோத்தியாக
திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்ற துடிக்கும் மதவாத கும்பலை
மாற்று கொடுக்கும் கும்பலை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக
திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக
மாற்ற துடிக்கும் மதவாத கும்பலை
மாற்ற துடிக்கும் மதவாத கும்பலை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அரசு, இந்திய அரசு,
நீதிபதிகள் நியமனத்தில் உள்ள,
நீதிபதிகள் நியமனத்தில் உள்ள,
நீதிபதிகள் நியமனத்தில் உள்ள
நீதிபதிகள் நியமனத்தில் உள்ள
கொலிஜியம் முறைக்கு,
கொலிஜியம் முறைக்கு,
கொலிஜியம் முறைக்கு
கொலிஜியம் முறைக்கு
மாற்றாக, மாற்றாக
மாற்றாதே, மாற்றாதே.
அரசியல் தலையீடு இல்லாத
அரசியல் தலையில் இல்லாத
புதிய முறையை அறிவிப்பு செய்.
புதிய முறை அறிவிப்பு செய்.
ஒன்றிய அரசே அறிவிப்பு செய்.
ஒன்றிய அரசு அறிவிப்பு செய்.
எதற்காக, எதற்காக?
எதற்காக, எதற்காக?
குன்றத்தின் உச்சியில் இரண்டாவது தீபம்,
குன்றத்தில் உச்சியில் இரண்டாவது தீபம்,
குன்றத்தின் உச்சியில் இரண்டாவது தீபம்.
குன்றத்தில் உச்சியில் இரண்டாவது தீபம்.
எதற்காக, எதற்காக?
எதற்காக, எதற்காக?
கடவுள் பக்தி ஊட்டவா,
கடவுள் பக்தி ஊட்டவா,
கலவரத்தீ மூட்டவா?
கலவரத்தை ஊட்டவா?
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
சங் பரிவார் கும்பலே,
கும்பலே,
சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே.
தூண்டாதே, தூண்டாதே.
மதத்தின் பெயரால் கலவரத்தை,
மதத்தின் பெயரால் கலவரத்தை,
மதத்தின் பெயரால் கலவரத்தை
மதத்தின் பெயரால் கலவரத்தை
மதுரை மண்ணில் தூண்டாதே,
மதுரை மண்ணில் தூண்டாதே,
மதுரை மண்ணில் தூண்டாதே.
மதுரை மண்ணில் தூண்டாதே.
பரப்பாதே, பரப்பாதே,
பரப்பாதே, பரப்பாதே,
பரப்பாதே, பரப்பாதே.
பரப்பாதே, பரப்பாதே.
மதவெறி அரசியல் சங் பரிவார் கும்பலே,
மதவாத அரசியலை சன்பார் கும்பலை,
மதவெறி அரசியலை
மத வெறி அரசியலை
சங் பரிவார் கும்பலே
சன் பரிவா கும்பலே
பரப்பாதே, பரப்பாதே.
பரப்பாதே, பரப்பாதே.
அமைதியான மதுரை மண்ணில்,
அமைதியான மதுரை மண்ணில்,
அமைதியான மதுரை மண்ணில்
மதுரை வானம் மனித மண்ணில்
மதத்தின் பெயரால் கலவரத்தை தூண்டும்,
மதத்தின் பெயரால் கலவரத்தை தூண்டும்,
மதத்தின் பெயரால் கலவரத்தை தூண்டும்
மதத்தின் பெயரால் கலவரத்தை தூண்டும்
சனாதன கும்பலை
சனாதன கும்பலை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். சனாதன கும்பலை விரட்டி அடிப்போம்.
சனாதன.
கும்பலை விரட்டி அடிப்போம்.
சனாதன கும்பலை விரட்டி அடிப்போம்.
சனாதன கும்பலை விரட்டி அடிப்போம்.
அயோத்தி அல்ல தமிழ்நாடு,
அயோத்தி அல்ல தமிழ்நாடு,
அயோத்தி அல்ல தமிழ்நாடு,
அயோத்தி அல்ல தமிழ்நாடு,
சிறுத்தைகள் நாடு தமிழ்நாடு,
சிறுத்தை நாடு தமிழ்நாடு,
சிறுத்தைகள் நாடு தமிழ்நாடு.
சிறுத்தை நாடு தமிழ்நாடு.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
சனாதன கும்பலை எச்சரிக்கை.
சனாதன கும்பலே எச்சரிக்கை.
தமிழ்நாடு சிறுத்தைகள் நாடு,
தமிழ்நாடு சிறுத்தைகள் நாடு,
தமிழ்நாடு சிறுத்தைகள் நாடு.
தமிழ்நாடு சிறுத்தைகள் நாடு.
எச்சரிக்கை, எச்சரிக்கை,
எச்சரிக்கை, எச்சரிக்கை.
சனாதன கும்பலுக்கு எச்சரிக்கை.
சனாதன கும்பலுக்கு எச்சரிக்கை.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
சங் பரிவார் கும்பலை விரட்டி அடிப்போம்.
சன்பர் கும்பாலை விரட்டி அடிப்போம்.
இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அரசே, இந்திய அரசே,
இந்திய அரசே, ஒன்றிய அரசே,
இந்திய அரசே, ஒன்றிய அரசே,
நீதிபதிகள் நியமனத்தில்,
நீதிபதிகள் நியமனத்தில்,
நீதிபதிகள் நியமனத்தில்
நீதிபதிகள் நியமனத்தில்
கொலிஜியம் முறையினை,
கொலிஜியம் முறையினை,
கொலிஜியம் முறையினை
கொலிஜியம் முறையினை
மாற்றிடு, மாற்றிடு,
மாற்றிடு, மாற்றிடு,
மாற்றிடு, மாற்றிடு.
மாற்றிடு, மாற்றிடு.
புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார்.
வாழ்க, வாழ்க, வாழ்க.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு
தந்தை பெரியாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
திணிக்காதே, திணிக்காதே,
திணிக்காதே, திணிக்காதே.
சனாதன கும்பலே,
சனாதன கும்பலே,
பாஜக RSS
பாஜக RSS
Hindu முன்னணி கும்பலே,
இந்து முன்னணி கும்பலே,
திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில்
திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில்
வழிபாட்டு உரிமையில்
வழிபாட்டு உரிமையை
மதவெறி அரசியலை திணிக்காதே,
மதவரி அரசியலை திணிக்காதே,
மதவெறி அரசியலை திணிக்காதே,
மதவரி அரசியலை திணிக்காதே,
உருவாக்காதே, உருவாக்காதே.
உருவாக்காதே, உருவாக்காதே.
இந்து முன்னணி கும்பலே,
இந்து முன்னணி கும்பலே,
மத மோதலை உருவாக்காதே,
மத மோதலை உருவாக்காதே,
திட்டமிடாதே, திட்டமிடாதே.
திட்டமிடாதே, திட்டமிடாதே.
இந்து முன்னணி கும்பலே,
இந்து முன்னணி கும்பலே,
திருப்பரங்குன்றம் பகுதியை
திருப்பரங்குன்றம் பகுதியை
அயோத்தியாக திட்டமிடாதே.
அயோத்தியாக திட்டமிடாதே.
தமிழக அரசே, தமிழக அரசே, நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
தீர்மானம் நிறைவேற்று,
தீர்மானம் நிறைவேற்று.
சட்டமன்றத்தில் நிறைவேற்று.
சட்டமன்றத்தில் நிறைவேற்று.
நீதிபதி சுவாமிநாதனை
நீதிபதி சாமிநாதனை
பதவி நீக்கம் செய்வதற்கு
பதவி நீக்கம் செய்வதற்கு
தீர்மானம் நிறைவேற்று.
தீர்மானம் நிறைவேற்று.
திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கும்
திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கும்
மசூதியும் தர்காவும்
மசூதியும் தர்காவும்
காசி விஸ்வநாதர் கோயிலும்
காசி விஸ்வநாத கோயிலும்
உச்சி பிள்ளையார் கோயிலும்
உச்சி புயலா கோயிலும்
அவர் அவருக்கு சொந்தம் என்று
அவரவருக்கு சொந்தம் என்று
1926 உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்புக்கு எதிராக
தீர்ப்புக்கு எதிராக
சட்டத்திற்கு புறம்பாக
சட்டத்திற்கு புறம்பாக
சனாதன தீர்ப்பு வழங்கிய
சாதக தீர்ப்பு வழங்கிய
நீதிபதி சுவாமிநாதனை
நீதிபதி சாமிநாதனை
பதவி நீக்கம் செய்வதற்கு
பதவி நீக்கம் செய்வதற்கு
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
தமிழக அரசு நிறைவேற்று.
தமிழக அரசை நிறைவேற்று.
தீர்மானம் நிறைவேற்று.
தீர்மானம் நிறைவேற்று.
சட்டப்பேரவையில் நிறைவேற்று.
காலம் நிறைவேற்று.
வெட்கமில்லையா, வெட்கமில்லையா?
வெட்கமில்லையா, மானமில்லையா?
பாஜக RSS
பாஜக RSS
Hindu முன்னணி கும்பலே, சனாதன கும்பலே,
கும்பலே,
வெட்கமில்லையா, வெட்கமில்லையா?
வெட்கமில்லையா, மானமில்லையா?
அளவை கல்லில் அரசியலா,
அரவ கல்லில் அரசியலா,
அளவை கல்லில் அரசியலா?
அரவ கல்லில் அரசியலா?
திருப்பரங்குன்றம் மலையின் மீது
திருப்பரங்குன்றம் மலையின் மீது
அளவை கல்லில் தீபம் என்று
அளவை கபில் தீபம் என்று
மதவெறி அரசியல் நடத்துகின்ற
மதவெறி அரசியல் நடத்துகின்ற
அற்ப புத்தி கும்பலே,
அற்ப புத்தி கும்பலே,
வெட்கமில்லையா, வெட்கமில்லையா?
வெட்கமில்லையா, வெட்கமில்லையா?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
மத வெறியை தூண்டுவதற்கு,
மத வெறியை தூண்டுவதற்கு,
வெறுப்பு அரசியலை தூண்டுவதற்கு
வெறுப்பு அரசியலை தூண்டுவதற்கு
வழிபாட்டு தலங்களை பயன்படுத்தும்
பிஜேபி பயன்படுத்தும்
சனாதன கும்பலை
சனாதன கும்பலை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
ஒன்றிய அரசை நிறைவேற்று.
ஒன்றிய அரசை நிறைவேற்று.
வலியுறுத்து, வலியுறுத்து.
வலியுறுத்து, வலியுறுத்து.
தமிழக அரசை வலியுறுத்து.
தமிழக அரசை வலியுறுத்து.
மதத்தின் பெயரால் ஏவப்படும்,
மதத்தின் பெயரால் ஏவப்படும்,
மதத்தின் பெயரால் ஏவப்படும்
மதத்தின் பெயரால் ஏவப்படும்
வன்முறைகளை கட்டுப்படுத்துவதற்கு
வன்முறைகளை கட்டுப்படுத்துவதற்கு
நாடாளுமன்ற மாநிலங்களவையில் 2005
2005
கொண்டு வரப்பட்ட சட்டமாம்.
கொண்டு வரப்பட்ட சட்டமாம்.
2014
2014
கைவிடப்பட்ட சட்டமாம்.
கைவிடப்பட்ட சட்டமாம்.
மதவாத வன்முறை தடுப்பு சட்டத்தை
மதவாத வன்முறை தடுப்பு சட்டத்தை
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
ஒன்றிய அரசே நிறைவேற்று.
ஒன்றிய அரசை நிறைவேற்று.
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து. ஒன்றிய அரசே, மோடி அரசே,
ஒன்றிய அரசை மோடி அரசை
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
1947
1947
உறுதிப்படுத்திய சட்டமாம்.
உறுதிப்படுத்திய சட்டமாம்.
வழிபாட்டு தலங்கள்
வழிபாட்டு தலங்கள்
சிறப்பு ஏற்பாடு சட்டத்தை
சிறப்பு ஏற்ற சட்டத்தில்
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து.
வெளியேற்று, வெளியேற்று.
வெளியேற்று, வெளியேற்று.
தமிழக அரசே வெளியேற்று.
தமிழக அரசு வெளியேற்று.
இந்து சமய அறநிலைத்துறையை
இந்து சமய அறநிலையத்துறையை
வெளியேற்று, வெளியேற்று.
வெளியேற்று, வெளியேற்று.
பொது மக்களுக்கு இடையூறாக,
பொது மக்களுக்கு இடையூறாக,
சட்டத்திற்கு புறம்பாக
சட்டத்திற்கு புறம்பாக
கோயில்களில் கொட்டமடிக்கும்
கோயில்களை கொட்டமடிக்கும்
இந்து முன்னணி கும்பலை,
இந்து முன்னணி கும்பலை,
பாஜக கும்பலை
பாஜக கும்பலை
அனைத்து கொய்வோம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
திருப்பரங்குன்றம் பகுதியை அயோத்தியாக்கும் முயற்சியை,
அயோத்தியாக்கும் முயற்சியை,
வன்முறையாக்கும் முயற்சியை,
வன்முறையாக்கும் முயற்சியை,
மதவெறி அரசியலுக்கு
மத வெறி அரசியலுக்கு
பலி கொடுக்கும் சூழ்ச்சியை
வழி கொடுக்கும் சூழ்ச்சியை
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
தமிழ்நாடே திரண்டெழுந்து
தமிழ்நாடு திரண்டெழுந்து
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
விடுதலை சிறுத்தைகள் பாதுகாப்போம்.
விடுதலை சிறுத்தைகள் பாதுகாப்போம்.
சனநாயக சக்திகளோடு
சமகால சக்திகளோடு
அரசமைப்பு சட்டத்தை
அரசியலமைப்பு சட்டத்தை
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
தோற்கடிப்போம், தோற்கடிப்போம்.
தோற்கடிப்போம், தோற்கடிப்போம்.
சாதிய மதவாத
சாதிய மதவாத
மக்கள் விரோத சக்திகளை
மக்கள் விரோத சக்திகளை
அரசியல் களத்திலே,
அரசியல் களத்திலே,
தேர்தல் களத்திலே
தேர்தல் களத்திலே
தோற்கடிப்போம், தோற்கடிப்போம்.
தோற்கடிப்போம், தோற்கடிப்போம்.
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம்.
வென்றெடுப்போம்,
ஜனநாயகத்தை வென்றெடுப்போம்.
நாட்டை வென்றெடுப்போம்.
வேறறுப்போம், வேறறுப்போம்.
வேறறுப்போம், வேறறுப்போம்.
சனாதனத்தை வேறறுப்போம்.
சனாதனத்தை வேறறுப்போம்.
புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், தந்தை பெரியார், காரல் மார்க்ஸ், காரல் மார்க்ஸ், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், விடுதலை சிறுத்தைகள், விடுதலை சிறுத்தைகள்.
வாழ்க, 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 வாழ்க. தம்பி மேடையில் அப்படியே எல்லாம் கீழே இருங்க.
மேடையில் இருக்கணும், தயவுசெய்து கீழே இறங்குங்க. ஆமா, மேடையில் இருக்கிற அத்தனை பேருமே கீழே இறங்குங்க. நான் மேல வரும்போது, நான் மேடைக்கு வரும்போது அதெல்லாம் செய்யலாம். எல்லாம் இறங்குங்க.
வயசாகி கீழே இறங்கு தம்பி,
இதை காரணம் காட்டி மேடையில் நிக்காதீங்க. மாலை போட போறோம், வேலு கொடுக்க போறோம்னு மேடையில் நிக்காதீங்க. கீழே இறங்குங்க,
இறங்கி கீழே இறங்கு தம்பி.
கீழே இறங்குங்க, கீழே இறங்குங்க, இறங்குங்க தம்பி, இறங்குங்க.
ஏய் ஏழுமல எல்லாத்தையும் இறங்க சொல்ல அப்படியே
தயவு செய்து எல்லாம்.
இறங்க எல்லாரும்.
யார் யார் யார்
ஏப்பா தலைவரே சொல்றாங்க, யாரும் கேட்க வேண்டிய. ராவணன், ராவணன் கீழே இறங்கு எல்லாத்தையும். ராவணன் கீழே இறக்கு.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்த அனைத்து தோழர்களையும் வரவேற்று
மாவட்ட செயலாளர்
மாவட்ட செயலாளர் வழக்குரைஞர் ரவிக்குமார் சில நிமிடங்கள் பேசுவார்.
ஏப்பா
தம்பி எல்லாம் கீழே இறங்குங்க.
மேடையில் இருக்க பல பத்திரிகையாளர் கூட கீழே இறங்க.
இந்த பக்கம் அப்படியே சேர் போடு, ஒரு சின்ன ஒரு சேர் போடு.
ரவி எல்லாத்தையும் கீழே இறங்க, அப்புறம் பேச. எல்லாத்தையும் கீழே இறங்கி பேசு. மேடை விட்டு கீழே இறங்க.
பத்திரிக்கையாளர் அப்படியே இறங்குங்க, எல்லாரும் கீழே இருக்குங்க. தலைவர் உட்கார போறாரு, விடுங்க. விலைக்கு வழி விடு.
ரவிக்குமார் இப்போது அனைவரையும் வரவேற்று சில நிமிடங்கள் உரையாற்றுவார். தம்பி இறங்கு, தள்ளி போங்க, தள்ளி தள்ளி போங்க, தள்ளி போங்க, தள்ளி போங்க. சூழ்நிலைக்காக தயவு செய்து போய் உட்காருங்க. ஒண்ணு முன்னால தரையிலே உட்காருங்க.
தம்பி ரவிக்குமார் சீக்கிரம்.
ஹலோ, தயவு செய்து மேடை இருக்கிற, தயவு செய்து மேடை இருக்கிற இறங்குங்க.
போய் உட்காரு, போய் உட்காருங்க. அவருக்கு எப்படி உட்கார முடியாது, அவர் அங்க உட்காருங்க. இங்க சேர் இல்லையா? வாங்க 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 வாங்க.
இன்று மதுரை ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பிலே திருப்பரங்குன்ற தீபத்தை வைத்து மதுரை மண்ணில் மதவெறி அரசியலை பரப்புகின்ற சனாதன கும்பலை கண்டித்து இந்த மண்ணில், மதுரை மண்ணில் மத நல்லிணக்கத்தை உருவாக்க வேண்டும், சனாதன சங்கிகளை விரட்டி அடிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே ஒருங்கிணைந்த மதுரை மாவட்ட மலையில் நீதிபதி சுவாமிநாதனால் கடும் நெருக்கடிக்கு ஆளானாலும் அந்த நெருக்கடியை தன்னுடைய சட்ட வாதனையால் நீதிபதி சுவாமிநாதனின் சனாதனத்தை நீதிமன்றத்திலே துகிலிருத்துக் கொண்டிருக்கும் அருமை தோழர் வாஞ்சிநாதன் அவர்களே, மற்றும் இங்கே ஒரு பாடல் ஒன்று, திருப்புறங்கொண்ட மலையிலே நீ சிரித்தாய் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் என்று. ஆனால் இன்று மதுரை மண்ணில் நம் மகத்தான தலைவர் எழுச்சி தலைவர் கர்ஜிக்கின்றது. இந்திய தேசம் முழுமைக்கும் எதிரொலிக்கும். சனாதன சங்கிகளே, நீதித்துறையில் பணியாற்றிக் கொண்டிருக்கும் நீதிபதி சுவாமிநாதன் போன்ற சனாதன சங்கிகளே, மதுரையிலே முகநூலிலும் மற்றும் பேஸ்புக்கிலும் அரசியல் செய்யும் சனாதன சங்கிகளே, இன்று என் மகத்தான தலைவர் எழுச்சி தலைவர் உங்களுக்கு பாடம் புகட்ட இருக்கின்றார். அந்த பாடத்தை நீங்கள் கட்டாயம் பார்த்தீர்களானால் திருப்பரங்குன்றத்தின் வரலாறு இன்று முதல் மாற்றி அமைக்கப்படும்.
கீழே கீழே செல்லபாண்டியன் கீழே வந்துருங்க.
எழுச்சி தலைவரின் பாடம்.